எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடியுடன் இந்த செடியையும் சேர்த்து வளர்த்து பாருங்கள், பணத்தையும் தங்க நகைகளையும் காந்தம் போல வீட்டுக்கு இழுத்து வரும், பலன் தௌசண்ட் பர்சன்டேஜ், மிக மிக சக்தியானது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த வார்த்தைகளே பாருங்களேன், நல்ல பாசிட்டிவான வார்த்தைகள். துளசி செடி யார் வீட்டிலலாம் இருக்குதோ அந்த வீட்டிலலாம் பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. இருக்கிறதோடு துளசி செடி இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த துளசியை நம்ம விஷ்ணுவாக பாதிச்சு பாவித்து அந்த விஷ்ணு அந்த அந்த செடிக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். வத்தி ஏற்றி வைக்கணும், தூபம் காட்டணும், க விளக்கேற்றி வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. ஒரு துளசி ஒரு துளசி செடி நம்ம வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை தழைச்சு நல்லா வளர்ந்துட்டு வருதுன்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீட்டில் நல்ல சக்தி தான் இருக்குது, கெட்ட சக்தியோ தீய சக்தியோ நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ அந்த நல்ல அந்த ஒரு அரு நீங்கள் இப்போ நல் நினைப்பீங்க, இல்லைம்மா நான் எங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருந்தேன், திடீர்னு வந்து பட்டு போச்சு, ஒரு மாதிரி வீணாக போன மாதிரி ஆயிடுச்சுமான்னு கவலைப்படாதீங்க. துளசி செடி எப்பவுமே ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்காது. ஒரு ஒரு விதை விழுந்து இன்னொரு செடி முளைக்கும் பொழுது அந்த செடி பாதிப்படையும். அதனால் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் எதை அதுக்கான ஒரு ஒரி பண்ணிக்கிறதோ ஒரு கவலைப்படுறதோ தேவையில்லை. சரி, இப்போ இந்த துளசி கூட இன்னொரு செடியை சேர்த்து வச்சோம்னா நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அதனால தான் ஒரு சிலர் ஒரு ஒரு பொருளை ஒரு இடத்துல வைக்கிறோம், அந்த அது வச்ச நாளைக்கு எனக்கு நல்லா இருந்தது அப்படின்னா அதை நவுத்தவே விட மாட்டாங்க. ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த விஷயத்தை பாவிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு. இப்போ இந்த துளசி செடியை நம்ம எப்பவுமே கிழக்கு திசையில் வச்சு வணங்கிட்டு வருவோம். இப்போ அந்த செடி கூடவே இன்னும் ஒரு செடி, என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா தொட்டா சினிங்கின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தொட்டா சினிங்கி செடியை துளசி கூட வச்சு வளர்த்துட்டு வாங்க. தொட்டா சினிங்கிக்கு அவ்வளோ ஒரு பணத்தை இழுக்கும் தன்மை, நல்லா காந்தம் போல் இழுத்து கொண்டு வரும் தன்மை அந்த தொட்டா சினிங்கி செடிக்கு உண்டு. இப்போ தொட்டா சினிங்கி செடியை மட்டும் வச்சிட்டா போதுமா, வேறு என்னம்மா செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துளசி கூட அந்த தொட்டா சினிங்கை நட்டுரும். நீங்கள் இப்போ இது எங்கே கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்சரி கார்டனில் போய் கேளுங்க. செடியெல்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அங்கே கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் இருக்கும். அந்த செடியை வாங்கிட்டு வந்து துளசி செடி கூட நட்டுருங்க. அந்த துளசிக்கு எப்போல்லாம் நீங்கள் போ ஒரு பூ வைக்கிறீங்களோ அதையும் அந்த தொட்டாசினிங்கிக்கும் செய்யுங்க.
அப்புறம் அந்த தீபம் காட்டும் பொழுதோ, அப்புறம் செடி அப்படி கையால் அப்படி ரெண்டு கையால் பிடிச்ச மாதிரி நீங்கள் என்ன கேட்டாலும், எனக்கு நகைகள் சேர வேண்டும், எனக்கு பணம் சேர வேண்டும், எனக்கு நோய் நொடி இல்லாத வாழ்வு வேண்டும், எனக்கு நல்ல வேலை வேண்டும், வேலையிலே ப்ரமோஷன் வேண்டும், வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி வேலை வேண்டும். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு, வெளிநாட்டு வேலை எனக்கு தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குமா அப்படின்னு. அந்த செடிகளை ரெண்டும் ஒன்றா அணைச்சி நம்ம மார்போடு ரொம்ப சுத்தபத்தமாக இருங்க. அது அந்த மாதிரி டைமில் மட்டும் ரொம்ப சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு கொஞ்சோண்டு அந்த தண்ணி ஊற்றுறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியில் ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு கொஞ்சம் மஞ்சளை கொஞ்சம் போட்டு பச்சை கற்பூரத்து துளி தான் போடணும், போட்டு அந்த தண்ணியை நீங்கள் அந்த செடிக்கு ஊற்றுங்க. இந்த துளசி செடியும் இந்த தொட்டாசினிங்க செடியும் சேர்ற இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்ல ஒரு நல்ல அந்த அதிர்வலைகள் நல்லா இருந்து அப்போ என்ன ஆகும்னா அந்த வீட்டுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அது கொண்டு வந்து சேர்த்து விடும். நல்லதே நடக்கும், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.